கைஸ், நான் வினோத். ஸோ இந்த வீடியோவில் பார்ட் த்ரீயை பற்றி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்ட் ஒன்லையும் பார்ட் டூலையும் வந்து பார்த்தீங்கன்னா பென் டூலை போட்டு கட் பண்ணி கலர் கரெக்ஷன்லாம் பண்ணுறதும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மூக்கு கண்ணெல்லாம் வந்து எப்படி ஸ்மச் பண்ணுறது, என்ன ப்ரஷ்லாம் யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ஸோ இந்த வீடியோவில் தாடி கண் இதெல்லாம் வந்து எப்படி ஸ்மச் பண்ணுறதுன்றதை பார்ட் த்ரீல பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்ட் த்ரீல வந்து போன பார்ட் ஒன்லேயும் டூலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நெத்தியில ஸ்மச் பண்ணுறது, பென் டூலை போட்டு கட் பண்ணுறது இதெல்லாம் பார்த்துருந்தோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூக்கு கண்ணெல்லாம் வந்து கண்ணத்தெல்லாம் வந்து எப்படி அந்த சுருக்கத்தெல்லாம் வந்து ஸ்மச் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்ட் டூவில் பார்த்தோம். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணையும் அந்த தாடியும் எப்படி ஸ்மச் பண்ணுறது, ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தாடி ஸ்மச் பண்ணுறது, அந்த மீசையெல்லாம் வந்து எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அதையும் இப்போ இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தாடியை பார்த்துடலாம், ஓகேங்களா. இப்போ இந்த தாடி பண்ணும்போது ஆல்ரெடி இப்போ நம்ம வந்து நான் கம்ப்ளீட்டாக ஸ்மச்சிங் வந்து முடிக்கல. இப்போ ஸ்மச்சிங் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நீங்கள் தாடிக்கு வரும்போது ஒன்றும் இல்லைங்க, சிம்பிள் தான். இப்போ சில இதில் வந்து இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒயிட் கலராக இருக்குது, இதுவே பிளாக்காக இருக்கிற அந்த மாதிரி தாடி இது வந்து பார்த்தீங்கன்னா கலரை வந்து பென் டூலை போட்டு கட் பண்ணணும் ஃபர்ஸ்ட், ஓகேங்களா. இந்த மாதிரி பென் டூலை போட்டு கட் பண்ணி பிளாக் கலர் அடிச்சுட்டு தான் நம்ம ஒர்க் ஆரம்பிப்போம். ஸோ இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சமாக கலர் எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பேர்ன் டூல் எடுத்துட்டு வந்துட்டு லைட்டாக வந்து உங்களுக்கு தேவையான கலரை கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கலாம், ஓகேங்களா. உங்களுக்கு உங்களுக்கு கொஞ்சம் தேவையான அளவுக்கு இப்படி லைட்டாக கொஞ்சம் கலர் அப்ளை பண்ணிக்கிட்டு நம்ம இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போறோம், அப்படியே வந்து ஸ்மச் பண்றதுதான், ஓகேங்களா. இப்போ ஸ்மச் பண்ணும்போது இப்போ ஸ்மச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கு நம்ம யூஸ் பண்ற ப்ரஷ்ன்னு பார்த்தீங்கன்னா இங்க ப்ரஷ் டூல்ல பார்த்தீங்கன்னா சாஃப்டான ப்ரஷ் தான், ஓகேங்களா. இதை இதை வச்சு தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தாடிக்கு எல்லாத்தையுமே வந்து ஸ்மச் பண்றோம். இந்த சாஃப்டான ப்ரஷ்ல ஸ்பேசிங் வந்து ஆஃப் பண்ணிட்டு இதுல எப்படி ப்ரோ பண்றதுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா இதுல சிம்பிள் தாங்க. எப்படின்னா நமக்கு வந்து ஒரு அந்த தாடி வந்து ஸ்மச்சிங் ஆகணும். ஏன்னா நம்ம அதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா நாலஞ்சு ரெண்டு மூணு லேயர் போட்டு கொஞ்சம் பிளாக் கலர் லேயருக்கு ஒரு தனியாக ஒரு லேயர் ஹேரு லேயரு, மற்றபடி வேற ஒரு ஹேருக்கு வந்து தனியாக ஒரு லேயர் போட்டு தான் நம்ம அது ஒர்க் பண்றோம். அதனால நமக்கு ஸ்டார்டிங் வந்து ஸ்மச் பண்ணிட்டு அதுக்கு மேலே தான் அது மேலே வந்து ஹேர் போட போறோம், ஓகேங்களா. அதனால நம்ம லைட்டா ஸ்மச் பண்ணாவே போதும். இப்போ கீழே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு வந்து ஒரு தாடி மீசையெல்லாம் நான் ஸ்மச் பண்ணும்போது அதுக்கு ஸ்ட்ரென்த் வந்து எவ்வளோ வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வைக்கலாம் கரெக்டா, ஓகேங்களா. ஒரு இருபது இருபத்தொன்னு ரேஞ்சில் வச்சுட்டு அதை ஸ்மச் பண்ணும்போதே பொறுமையா பண்ணணும். அந்த சிஎஃப் எப்படிலாம் போகுதோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இங்கே வருதுங்களா. இப்படி ஸ்மச் பண்ணும்போது நான் என்ன பண்றேன், பொறுமையா பண்றேன்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம இந்த இடம் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பொறுமையாக பண்ணியிருக்கோம்னு பாருங்களேன். இது எதுக்காக நான் சொல்றேன்னா, இந்த மாதிரி நீங்க வந்து சைடிங்கா பொறுமையா ஸ்மச் பண்ணும்போது நமக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அதை வந்து நம்ம ஸ்மச் பண்ண ஒரு ஃபீல் கிடைச்சிரும் அந்த தாடி. ஓகேங்களா? இதுக்கு மேல நம்ம ஹேர் போடும்போது அந்த ஷேப் எப்படியெல்லாம் போகணுதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து அது மேல வந்து ஹேர் போட்டு கவர் பண்ணுவோம். ஓகேங்களா? இப்ப இந்த மாதிரி பொறுமையா சைஸ் வந்து எப்பயுமே ஒரு இருபது மட்டும் தான் வச்சு பண்ணுங்க. ஏன்னா அப்பதான் அந்த தாடியோட அவுட்புட் நேச்சுரலா எடுக்க முடியும். இந்த மாதிரி வச்சு அப்படியே ஸ்மச் பண்ணி விடுறோம் தான். இது வந்து ஹேர் வந்து ஃபுல்லா இருக்கிறதுனால நான் இப்படி ஃபுல்லா ஸ்மச் பண்றேன். சில இதுல வந்து நம்ம கீழே வந்து பிளாக் அப்ளை பண்ணிடுவோம்னு சொன்னோம் பார்த்தீங்களா? அதுக்கு வந்து நீங்க இப்படி மேல மட்டும் மேல மட்டுமே அப்படி லைட்டா வந்து நீங்க வந்து இப்படி வளைச்சு வளைச்சு மேல தூக்கி இருக்கிற மாதிரி நீங்க வந்து ஸ்மச் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அது எந்த அளவுக்கு ஸ்மச் ஆகுறதுன்றத. ஏன்னா ஸ்டார்டிங்ல எல்லாருக்குமே வந்து ஒரு அதை ஸ்மச் பண்ண தெரியாம வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு மாதிரியா அதை ஸ்மச் பண்ண மாதிரி ஆயிடும். ஹேரா இருக்கட்டும் எதுவா இருக்கட்டும் அதில் போடும்போது உங்களுக்கு பார்க்க செட்டாவே ஆகாது. ஸோ இப்போ அதே மாதிரிதான் இங்க மீசை இருக்கு பார்த்தீங்களா? இப்போ இதே மாதிரி இதையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பிளாக் அடிக்கல. ஸோ ரொம்ப பிளாக் அடிச்சோம்னா அது நமக்கு செட் ஆகாது. அதனால லைட்டா மட்டும் நம்ம பிளாக் அடிச்சு அதை வந்து நான் என்ன பண்றேன், அப்படியே ஒன்னோட ஒன்னா கலரோட வந்து நான் மிக்ஸ் பண்ணி விடுறேன். சில டைம் வந்து பாத்தீங்கன்னா வந்து மேல அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக் பண்ணி விட்டுருவாங்க, மேல மட்டும் நமக்கு இடம் இருக்கும். அப்ப அதை வந்து நம்ம என்ன பண்ண போறோம், மொத்தமாவே ஸ்மச் பண்ணி போடுவோம். ஓகேங்களா? இப்ப நான் உங்களுக்கு ஒரு டெமோ காட்டுறேன் பாருங்க. இப்ப இந்த இமேஜ் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லா அவுட்புட் கொடுத்தது இருக்கு. ஓகேங்களா? இதுல நான் என்ன சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ இந்த இடம் இருக்குதுங்களா, நான் என்ன பண்ணிட்டேன், full and full black apply பண்ணிட்டு இங்க மேல மட்டும் நான் என்ன பண்ணிருப்பேன், ஹேர் வந்து லைட்டா பறக்கிற மாதிரி போட்டிருப்பேன். அதே மாதிரிதான் கீழே இந்த ஒயிட் கலர்லாம் ரிமூவ் பண்ணிட்டு இங்க மட்டும் சைட்ல மட்டும் மேலாம ஹேர் தெரியுற மாதிரி வந்து நம்ம போட்டிருப்போம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் எதுக்காக சொல்றேன்னா, நீங்க என்னதான் ஸ்மச் பண்ணாலும் கடைசி ஜூம் கம்மி பண்ணி பாக்குறப்ப அது நேச்சுரல் ஹேரா இருக்கணும். அதுக்காக கொஞ்சம் காமிக்கிறதுக்காக தான் இது மேல ஒரு கோடெல்லாம் போட்டு அதை கொஞ்சம் நேச்சுரலா காமிக்கிறதுக்காக பண்றது. இப்போ அதே மாதிரியே வந்து ஸோ இப்போ இதில் அதே மாதிரி தான். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு தாடி வந்து புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். தாடி வந்து ஸ்மச் பண்ணும்போது ப்ரஷ் டூல்ல வந்து பார்த்தீங்கன்னா ப்ரஷ் வந்து இருபதுலேயே வச்சு ஸ்ட்ரென்த்தை அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பொறுமையாக வந்து இந்த மாதிரி ஸ்மச் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஸ்மச் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்பவுமே அந்த டீட்டெயில் நல்லாவே கிடைக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, அது எப்படி ஸ்மச் ஆகுதுன்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லுங்க. ரொம்பவே பார்க்க நல்லா இருக்கும். நான் இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் தான் வந்து ஸ்மச் பண்ணி அதை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு கவர் ஆக்கிட்டு இருக்கேன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ இந்த கண்ணு பண்ணும்போது எல்லாத்துக்கும் ஒவ்வொரு மாதிரியான கல்லு கண்ணு இருக்கிறதா நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ஆரம்பிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா கீழே இருந்து அந்த சுருக்கத்தை தான். ஓகேங்களா? சுருக்கத்தை வந்து பென் டூலை போட்டு கட் பண்ணிட்டு கண்ட்ரோல் என்டர் கொடுத்துட்டு இப்போ வந்து நான் என்ன பண்றேன், கண்ட்ரோல் you கொடுத்து சேச்சுரேஷன்ல போயிட்டு கொஞ்சமா சேச்சுரேஷன் கொடுத்து ஓகே கொடுத்துக்கிறேன். ஓகேங்களா? ஓகே கொடுத்துட்டு இப்போ நான் என்ன பண்றேன், இமேஜ்ல போயிட்டு அந்த இடத்த வந்து நம்ம என்ன பண்றோம், ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஸ்மச் பண்ணிடுறோம். இப்போ இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து நம்ம ஸ்மச் பண்ணிடுறோம். இப்போ கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஐ கொடுத்துட்டு ஆப்போசிட்ல இருக்க இடத்த ஸ்மச் பண்ணுவோம். ஸ்ட்ரென்த் வந்து பார்த்தீங்கன்னா சாரி மறந்துட்டேன், ஸ்ட்ரென்த்தை வந்து சாஃப்ட் ப்ரஷ்ல யூஸ் பண்ற மாதிரி இருந்தீங்கன்னா ஸ்ட்ரென்த் அடிக்கடி ஞாபகம் வச்சுக்கோங்க, நாற்பது வச்சுக்கணும். ஓகேங்களா? வச்சுட்டு இப்போ நான் என்ன பண்றேன், டீசெலக்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து நான் என்ன பண்றேன், பென் டூல் எடுத்துட்டு இந்த மேல் சுருக்கத்தை, ஓகேங்களா, நான் இந்த போன வீடியோல நான் ஒரு தடவை சொல்லியிருந்தேன் அந்த லேடிஸ் போட்டதுலயே நம்ம ஐ பார்ட் வந்து ஸ்மச் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் நம்ம எடுக்கிற விஷயம் ஃபர்ஸ்ட் கீழே இருக்கிற சுருக்கம், ரெண்டாவது அந்த மேல இருக்க சுருக்கம் சுருக்கம் அதுக்கு மேலதான் நடுவுல இருக்கிற அந்த ஐப்ரோ பிளாக் கலர். ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டெப் பை ஸ்டெப்பா புரிஞ்சு வச்சுக்கோங்க, அப்பதான் உங்களுக்கு அதோட லைன் பை லைனா அவுட்புட் பார்க்க நல்லா இருக்கும். இப்போ வந்து நான் என்ன பண்றேன், ஓரளவுக்கு கரெக்டா இதுக்கு ஏற்ற மாதிரி நான் பென் டூலை போட்டுட்டு இப்போ நான் என்ன பண்றேன், கண்ட்ரோல் என்டர் எடுத்து செலக்ட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ அடுத்து நான் என்ன பண்ண போறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த கலர் கீழே இருக்கு பார்த்தீங்களா, அந்த கீழே இருக்க கலர்லாம் நான் ஒன்னா வந்து மிக்ஸ் பண்ண போறேன். ஸோ இப்போ அதே மாதிரி தான் கண்ட்ரோல் ஷிஃப்டை கொடுத்துட்டு இங்க மேல வந்து பாத்தீங்கன்னா பிளாக் இருக்குன்னு சொன்ன பாத்தீங்களா, அந்த பிளாக்கை பேர்ன் டூல்ல கொஞ்சம் லைட்டா ஷேடா காமிக்கணும். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து அந்த மாதிரி எனக்கு கலர் இல்லை ப்ரோங்க அந்த இடத்துக்கிட்ட அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு கலர் வேணுன்றதுக்காக கொஞ்சம் லைட்டா அந்த பேர்ன் டூல்ல வந்து கொஞ்சம் கலர் அப்ளை பண்ணிக்கலாம், ஒன்றும் இல்லை. பார்க்க நமக்கு அந்த கோடு கொஞ்சம் ஷார்ப்பா தெரியணும், அதுக்காக தான் இப்போ டீசெலக்ட் பண்ணிக்கிறேன். டீசெலக்ட் பண்ணிட்டு இப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், அந்த நம்ம அந்த பென் டூலை போட்டு கட் பண்ண போறோம்னு சொன்னோம் பாத்தீங்களா, அந்த ஐப்ரோ மட்டும் ஐப்ரோ மட்டும் கட் பண்றதுக்கு இதை வந்து ஆஃப் பண்ணிட்டு இங்க வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா அந்த ஐப்ரோ எந்த இறக்கத்துல கீழே முடியுதுன்றதை கரெக்டா பாத்துக்குங்க.
ஓகேங்களா? இப்போ நான் என்ன பண்றேன், கண்ட்ரோல் என்டர் கொடுத்துட்டு இப்போ நான் என்ன பண்றேன், உள்ள இருக்கிற இந்த கலர்ல வந்து நான் என்ன கொஞ்சம் கொஞ்சமா வந்து பிளாக் பண்ணிக்கிறேன். பிளாக் வராதப்ப கொஞ்சம் லெவலை ஏற்றிக்கலாம். ஓகேங்களா? இப்போ கண்ணுக்கு நம்ம ஒர்க் பண்ண போகும்போது ஹார்டான ப்ரஷ் எடுத்துக்கலாம். நான் வந்து கண் உள்ள வரும்போது ஹார்டான ப்ரஷ் எடுக்கிறேன். நீங்க ஸ்டார்டிங்ல எடுங்க. நானும் ஸ்டார்டிங்ல தான் எடுத்தேன். இப்போ அந்த வீடியோக்காக கொஞ்சம் மறந்துட்டேன். ஸ்டார்டிங்ல இந்த மாதிரி கண்ணு பண்ணும்போது ஹார்டான ப்ரஷ்ல பண்ணுங்க, உங்களுக்கு ஷேப் கரெக்டா இருக்கும். ஓகேங்களா? அதுக்காக தான் சொல்றேன், வேற ஒன்றும் இல்லை. இப்போ கண்ட்ரோல் ஷிஃப்டை கொடுத்துட்டு கீழே இருக்க இடத்துல நான் என்ன பண்ணிடுறேன், கொஞ்சம் கரெக்டாக லெவல் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ கொஞ்சம் கரெக்டாக அந்த மாதிரி வச்சுட்டு மேலே இருக்க இடத்தையும் கரெக்டாக லெவலாக வச்சுட்டு இப்போ கண்ட்ரோல் ஷிஃப்டை கொடுத்து உள்ள இருக்கிற இடத்த, ஓகேங்களா, உள்ள இருக்கிற இடத்த நம்ம ஸ்மச் பண்ண போறோம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்லும் போது ஸ்டார்டிங்ல இப்போ பிகினர் பண்றவங்களுக்கு சில பேருக்கு வந்து இது புரியும், சில பேருக்கு புரியாது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் இந்த ஒர்க் சொல்லி கொடுக்கறது வந்து இன்னும் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு ஸ்டெப் சொல்லி தரலாமே அப்படின்னு கூட நினைப்பீங்க. ஏன்னா இது வந்து உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். நான் வந்து கொஞ்சம் புதுசா, அதாவது நீங்க மற்றபடி என்னதான் நீங்க ஒர்க் பண்ணாலும் நம்ம பண்றது கொஞ்சம் புதுசா இருந்ததுன்னா அதை நம்ம உங்ககிட்ட சொல்லி தரோம். நீங்க அதுல உங்களுக்கு ஒரு விஷயம் எதனா கிடைக்கும். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போகாம அது கொஞ்சம் ஃபுல்லா உட்காந்து பாருங்க. நம்ம அதுல என்ன சொல்லியிருக்கோம், நீங்க அதுல என்ன கத்துக்க வரீங்கன்றத கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் என்ன பண்றேன், கட் பண்ணிட்டேன். இப்போ நெக்ஸ்ட் நான் என்ன பண்ண போறேன்னா, உள்ள இருக்கிற அந்த ரவுண்ட் ரவுண்ட் டூல் எடுத்து அதை வந்து நான் என்ன பண்ண போறேன், அழகா செலக்ட் பண்ணி உள்ள வந்து நான் கலர் அப்ளை பண்ணி ஸ்மச் போட ஸ்மச் பண்ண போறேன். ஓகேங்களா? இப்ப அதே மாதிரி போன் டூல் எடுத்துட்டு கண்ட்ரோல் ஷிஃப்டை கொடுத்து உள்ள வந்து கொஞ்சமா நான் என்ன பண்ணிக்கிறேன், கலர் அப்ளை பண்ணிக்கிறேன். கலர் அப்ளை பண்ணிட்டு இப்போ இதையும் வந்து அப்படியே ஸ்மச் பண்ணி விட்டுறலாம். ஓகேங்களா? ஸ்மச் பண்ணதுக்கு அப்புறம் கண்ட்ரோல் ஷிஃப்டை கொடுத்துட்டு இங்க வந்து நம்ம கலர் ஒயிட் கலர் வச்சு ஏத்திக்கணும். சப்போஸ் உங்களுக்கு அந்த இடத்துக்கிட்ட வந்து ஒயிட் கலர் இல்லைன்னா இங்கே வந்து நீங்க கீழே ஒயிட் கலர் வச்சு எடுத்துட்டு வந்து ஆல்ட்டை பிடிச்சிட்டு ஒரு கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலர் வந்துடும். அதை வச்சு கூட நீங்க ஸ்மச் பண்ணி எல்லா இடத்துலையும் இழுத்து விட்டுறலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ட்ரிக்கெல்லாம் அதை நம்மளா ஃபாலோ பண்ணி கரெக்டாக பண்றதுதான். அவுட்புட் தான் முக்கியம் நமக்கு. இப்போ இந்த அளவு கொடுத்துட்டு டீசெலக்ட் பண்ணிருங்க. பண்ணதுக்கு அப்புறம் அதை வந்து சைனிங் பண்ணணும். ஓகேங்களா? சைனிங் பண்றதுக்காக இதை ஆஃப் பண்ணிட்டு கரெக்டா இதோட ஹேர் வந்து எந்த ஷேப்ல போகுதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்க வந்து சைனிங் பண்ணணும்.
இப்போ உள்ள இருக்கிற இடத்த வந்து நான் என்ன பண்ணிக்கிறேன், பென் டூலை போட்டு அப்படியே கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணதுக்கு அப்புறம் கண்ட்ரோல் என்டர் கொடுத்துட்டு இப்போ நான் என்ன பண்றேன்னு பார்த்தீங்கன்னா உள்ள இருக்க இடத்த வந்து நான் ஸ்மச் பண்ணி விட்டுக்கிறேன். ஓகேங்களா? இந்த ஒயிட் கலர்லாம் கரெக்டாக கரெக்டாக வெளியே அந்த எட்ஜி எட்ஜிலாம் வந்து கரெக்டாக வெளியே வர மாதிரி நம்ம வந்து கட் பண்ணிக்குவோம். கட் பண்ணிட்டு கண்ட்ரோல் ஷிஃப்டை கொடுத்துட்டு ஆப்போசிட்ல இங்க இருக்கிற சைட்லாம் வந்து நம்ம உள்ள தள்ளி விட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் என்ன பண்றேன், செலக்ட்ல போய் டீசெலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்ணு வந்து உங்களுக்கு சிம்பிளான method தான் நான் சொல்லி கொடுத்துருந்தேன். ஓகேங்களா? இது ரெண்டுமே வந்து உங்களுக்கு சிம்பிளா ரொம்பவுமே ரொம்ப ரொம்ப சிம்பிளா இருக்கும். அந்த ப்ரஷ்ஷை எடுத்துட்டு இந்த மாதிரி ஸ்மச் பண்றதும் இந்த மாதிரி கலர் கரெக்ஷன் பண்றது இது ரெண்டும் தான் சிம்பிள். இது கூட வந்து நீங்க ஐப்ரோவும் வந்து பண்ற மாதிரி இருந்தா இதை வந்து பாத்தீங்கன்னா அது கூட வந்து பென் டூல போட்டு கரெக்டா அந்த சேஃபு கீழே இறங்குற சேஃப் எப்படி இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி கரெக்டா கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிட்டு கண்ட்ரோல் என்டர் கொடுத்துட்டு இதுலயும் வந்து கலருக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமா பென் டூல் எடுத்து பிளாக் கலர் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு ப்ரஷ் டூல்ல போயிட்டு கரெக்டா அந்த அதுக்கு சும்மா லைட்டா, ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா மேல வந்து கொஞ்சமா ஹேர் வந்து போட்டு விடுவாங்க, இது வந்து கொஞ்சம் லைட்டா இந்த அளவுக்கு இருந்தா போதும். இப்போ கண்ட்ரோல் ஷிஃப்டை கொடுத்துட்டு கண்ட்ரோல் ஷிஃப்டை கொடுத்துட்டு இங்க இருக்கிற கலர்லாம் நம்ம என்ன பண்றோம், ஒன்னா மேல தூக்கி வர்றோம். ஓகேங்களா? ஸோ இவ்வளவுதான் சிம்பிளுங்க. அந்த அந்த ஒரு ஹேரா இருக்கட்டும், மேல போற அந்த ஐப்ரோவா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஸ்மச் பண்ண தெரியாதவங்களுக்கு இது வந்து ரொம்பவே கொஞ்சம் ஒரு ஈஸியா இருக்கும். இந்த மாதிரிதான் நம்மளும் பண்ணியிருப்போம், உங்களுக்கே சொல்லியிருப்பேன். கீழே மட்டும் தான் நம்ம எடுத்திருக்கோம், உங்களுக்கே தெரியுதுங்களா? கீழே மட்டும் தான் நம்ம எடுத்திருக்கோம், மற்றபடி வேற எங்கேயும் இப்படி எடுக்கல. கீழே ஒரு கோடு, இந்த சைடு ஒரு கோடு, இப்படிதான் எடுத்திருக்கோம். ஸ்மச்சிங் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான். அது உள்ள நீங்க கலர் கரெக்ஷன் பண்ணும்போது மட்டும்தான் ஃபைனலா கலர் கரெக்ஷன் பண்ற பாத்தீங்களா, அதெல்லாம் நம்ம உங்களுக்கு வீடியோல என்ன வரும். ஃபைனலா கலர் கரெக்ஷன் பண்ணும்போதும் அந்த கலர் கரெக்ஷன் பண்ணிட்டு அதுக்கு மேலதான் வந்து நம்ம கண்ணு உள்ள இருக்கிற அந்த ஹைலைட்ல இருந்து எல்லாமே வந்து நம்ம டீட்டெயிலா காமிப்போம். அதெல்லாம் வந்து உங்களுக்கு கலர் கரெக்ஷன் பண்ணி முடிச்சுட்டு தான் வரும். ஏன்னா ஸ்டார்டிங்லேயே பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் கலர் கரெக்ஷன் பண்ணும்போது அதோட கலர் மாறினாலும் மாறும். ஸோ இந்த வீடியோவில் தாடி ஸ்மச் பண்ணும்போது இப்போ உங்களுக்கே தெரியும் பாருங்களேன், இங்க இதோட சாம்பிளை காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ இந்த இடம் நீங்க எடுத்துக்கிட்டீங்க, இந்த இடம் எடுத்துக்கிட்டீங்க. இதை வந்து நான் பென் டூல போட்டு கட் பண்ணாம நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிட்டேன், அப்படியே ஒரு ஒயிட் கலர்ல ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஒரு ஹேரை போட்டு விட்டுட்டேன். ஓகேங்களா? இந்த இடத்துக்கிட்ட ஒரு ஒயிட் கலர் ஹேரை போட்டு விட்டுட்டேன். நெக்ஸ்ட் வந்து இங்க ரெண்டாவதா ஒரு பிளாக் கலர் ஹேர் ஏறும். ஓகேங்களா? ஹேர் போட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம பண்ணது ஸ்மச்சிங். இந்த ஹேர் கீர் எதுவுமே இல்லாம ஃபேஸ்லேயே நேச்சுரல் ஃபேஸ்லேயே ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பண்ணது ஸ்மச்சிங் பண்ணியிருக்கோம். ஸ்மச்சிங் பண்ணி அது மேல ஒயிட் கலர் ஹேர் போட்டு பிளாக் கலர் ஹேர் போட்டு கொஞ்சம் கலர் கரெக்ஷன்லாம் காமிச்சிருக்கனால உங்களுக்கு பார்க்க நேச்சுரலா தெரியும். இவ்வளவுதான் வித்தியாசம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த ஹேர் போடுறது வந்து கரெக்டா நேச்சுரலா இருக்கணும். ஓகேங்களா? இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே உங்களுக்கு ஓரளவுக்கு அவுட்புட்டை வந்து நீங்க எடுத்துருவீங்க. ஒரு ஒர்க் எடுத்து வைக்கும் போது நம்ம அதை தயங்காம ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம பண்றதை பொறுத்து தான் இருக்கு. ஸோ இந்த வீடியோவில் இப்போ மொத்தமே மூணு வீடியோலுமே ஸ்மச்சிங் மட்டும் ஸ்மச்சிங் மட்டுமே கம்ப்ளீட்டா பார்த்துருக்கோம் நம்ம. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கண்ணுனா இப்படிதான் பண்ணணும், அந்த தாடியா இருந்தாலும் இப்படிதான் பண்ணணும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இன்னும் நெக்ஸ்ட் வீடியோல வரும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் அதோட ஃபைனல் கலர் கரெக்ஷனே இருக்கு. நெக்ஸ்ட் வீடியோவில் கலர் கரெக்ஷனோட ஹேர் ஒர்க் இருக்கு. ஓகேங்களா? சாரி, ஹேர் ஒர்க்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் கலர் கரெக்ஷனை பண்ணுவோம். நெக்ஸ்ட் வீடியோ பார்ட் ஃபோர்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இமேஜோட அவுட்லைன் ஹேர்லாம் எப்படி போடுறதுன்றதான் உங்களுக்கு வரும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சதுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Thank you.